ஒரு வீட்டு வழிமுறைகளில் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நூறு சதவிகிதம் உங்கள் உடம்பு நல்லா குண்டாகும். ஒரு அறுபது நாளில் நல்ல மாற்றம் இருக்கும். நூற்றி எண்பது நாளில் உங்கள் உடம்புக்கு என்ன சதை வேணுமோ, என்ன வெயிட் வேணுமோ அற்புதமாக இருக்கும். இன்னும் இதை நீங்கள் சாப்பிட்றதுனால நிறைய பலன்கள் இருக்குது. இது சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா உடலுக்கு குளிர்ச்சி ஏற்பட்டுருது. அதே மாதிரி நம்மளோட ஸ்கின் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பளபளப்பாயிடும். நம்ம சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். மனச்சோர்வு இருக்காது, மன அழுத்தம் இருக்காது. ஒரு வேலையை செய்யணுங்கன்னா நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியாக நம்ம செயல்படுத்தலாம். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். உடலில் இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையுமே சாகடிச்சிரும். நம்ம கண் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, குடல் புண் பிரச்சனை, உணவு நம்ம உடம்புல அந்த உள்ளுறுப்புகளில் ஒட்டி அதற்குண்டான செயல்பாடுகள் செய்யும் பொழுது நூறு சதவிகிதம் உங்களுக்கு ரிசல்ட் வரும். நமக்கு இந்த சதை பிடிப்பு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னாங்க, நிறைய பேரோட கேள்வி, சார் நான் ஒல்லியாகவே இருக்கேன் சார், கொஞ்சமாவது கொஞ்சம் உடம்பு தேறணும், என்னை பார்க்குறவங்களாம் ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, ஒரு ட்ரெஸ் கூட நல்லா ட்ரெஸ் போட முடியல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரொம்ப ஒரு கிண்டல் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. ஒரு வீட்டு வழிமுறைகளில் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நூறு சதவிகிதம் உங்கள் உடம்பு நல்லா குண்டாகும். குண்டாகணும்னு பயந்துக்க வேணாங்க. உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த உடம்பு சதைப்பிடிப்பு உங்களுக்கு வரும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். மேக்சிமம் ஒரு அறுபது நாள் பயன்படுத்தினாலே ரிசல்ட் வரும். இது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செய்யலாம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அற்புதமாக நீங்கள் செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் உடம்பை உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த உடம்பை வச்சு சந்தோஷமாக இருங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. சரி, எதனால் இந்த உடம்பு ஏறலை? நிறைய பேரோட கேள்விகள் இருக்குது. முதல் காரணம் வெப்பம் அதிகமாக இருக்குங்க நம்ம உடம்புல. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட இம்யூனி சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி சரியாக இல்லை. அதே மாதிரி நம்ம உடம்புல நிறைய நச்சுக்கிருமிகள் இருக்குது. இல்லை அந்த சதை பிடிப்பு வளர்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நம்ம உடம்புல இல்லை. உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் செயலிழக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல காரணங்களை சொல்லலாம். நான் சொல்கிற இந்த நம்ம முன்னோர்கள் சொன்ன, நம்ம சித்தர்கள் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சூப்பராக ரிசல்ட் வரும். என்னென்னங்க, அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, தேராத உடம்பையும் தேற்றும் தேற்றான் கொட்டை. இதிலே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிச்சு. என் உங்கள் உடம்பே தேரலைன்னா கூட அந்த தேற்றான் கொட்டையை பயன்படுத்துனீங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லாயிருக்கும், நல்லா தேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க. ரெண்டு லேகியம் சொல்கிறேன். முதல் வந்து பார்த்திங்கன்னா தேற்றான் கொட்டை லேகியம் ஒரு டப்பா வாங்கிக்கிங்க. அடுத்தது என்னென்னா ven poosani legiyam ஒரு டப்பா வாங்கிக்கிங்க.
மேக்ஸிமம் ஒரு மூணு டப்பா நாலு டப்பா சாப்பிட்ருங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் தான். ஒரு ஸ்பூன் தேட்டான் கொட்டை லேகியம், வெண்பூசணி லேகியம் ஒரு ஸ்பூன், இவ்வளோ தான். ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டாலே போதும். இரவு நேரத்தில் சாப்பிட்டு உணவெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் படுக்க போகும் பொழுது இதை சிறப்பாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டு ஹாட் வாட்டரோ பச்சை தண்ணியோ குடிச்சிட்டு நீங்கள் தூங்கிடலாம். ஓகேங்களா? இதனால் என்ன பயன்கள் அப்படின்னு சொன்னால், இந்த தேற்றான் கொட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் அதனோட பேசிக் கான்செப்ட் என்னென்னா, நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். உடலில் இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையுமே சாகடிச்சிரும். நம்ம கண் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, குடல் புண் பிரச்சனை அத்தனையும் சொல்யூஷன் பண்ணுறதுனால இந்த தேற்றான் கொட்டை லேகியம் சாப்பிட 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 நம்ம உணவு உணவு நம்ம உடம்புல அந்த உள்ளுறுப்புகளில் ஒட்டி அதற்குண்டான செயல்பாடுகள் செய்யும் பொழுது நமக்கு இந்த சதை பிடிப்பு சிறப்பாக இருக்கும். அப்புறம் வெண்பூசணி லேகியம் எதுக்காக அப்படின்னு சொன்னிங்கன்னா, உடம்புல ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் நம்ம உடம்புல ஒட்டலை. வெண்பூசணி லேகியமும் சரி, தேத்தான் கொட்டை லேகியமும் சரி, நைட்டில் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? இது சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா உடலுக்கு குளிர்ச்சி ஏற்பட்டுருது. அதே மாதிரி நம்மளோட ஸ்கின் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பளபளப்பாயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த வெண்பூசணி லேகியம் சாப்பிட சாப்பிட நம்ம சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். மனச்சோர்வு இருக்காது, மன அழுத்தம் இருக்காது. ஒரு வேலையை செய்யணுன்னா நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியாக நம்ம செயல்படுத்தலாம். ஸோ இந்த ரெண்டு லேகியமும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. நைட்டானால் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்ருங்க, தண்ணி குடிச்சிடுங்க. ஜஸ்ட் ஒரு அறுபது நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் நூற்றி எண்பது நாள் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உடலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இன்னொன்று, நான் வீட்லேயே ஒரு வழிமுறைகள் இருக்குதுன்னு சொன்னேன். அதே நாட்டு மருந்து கடையில் வெள்ளரி விதை வாங்கிக்கிங்க. வெள்ளரி விதை வாங்கிட்டு ஜஸ்ட் அதை பவுட்ரு பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் பசு நெய் வாங்கிக்கிங்க. ஒரு ஸ்பூன் பசு நெய்யில் வெள்ளரி விதை அரைச்சது ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு சாப்பிட்ருங்க. டெய்லி சாப்பிட்டு வாங்க. காலையில் நேரத்தில் இந்த வெள்ளரி விதை பவுடரும் ப்ளஸ் நெய்யும் பசு நெய்யும் சேர்த்து சாப்பிட்டுவாங்க. நைட்டில் நான் சொன்ன அந்த தேத்தான் கொட்டையும் வெண்பூசணியும் சாப்பிட்டுவாங்க. ஒரு அறுபது நாளில் நல்ல மாற்றம் இருக்கும். நூற்றி எண்பது நாளில் உங்கள் உடம்புக்கு என்ன சதை வேணுமோ, என்ன வெயிட் வேணுமோ அற்புதமாக இருக்கும். இன்னும் இதை நீங்கள் சாப்பிட்றதுனால நிறைய பலன்கள் இருக்குது. உடலில் உள்ள கண் பிரச்சனை, நரம்புகள், உள்ளுறுப்புகள் எல்லாத்தோட செயலும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த செயல்பாடுகள் குறைவாக இருக்கிறதுனால தான் நமக்கு ரிசல்ட் வரல. ஸோ இதை சிறப்பாக செயல்படுத்துங்க. நூறு சதவிகிதம் உங்களுக்கு ரிசல்ட் வரும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.